ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம வரலாறு, புவியியல், குடிமையியல் பாடத்திலிருந்து மிக முக்கிய இருபத்தி ஐந்து வினாக்கள் என்று நாம் பார்க்க போகிறோம். அதற்கு முன் நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வினாக்கள் பார்க்கலாம். முதல் வினா, அரசியலமைப்பு தினம் எந்த நாள் கொண்டாடப்படுகிறது? ஆப்ஷன் ஏ ஜனவரி இருபத்தி ஆறு, ஆப்ஷன் பி ஆகஸ்ட் பதினஞ்சு, ஆப்ஷன் சி நவம்பர் இருபத்தி ஆறு, ஆப்ஷன் டி டிசம்பர் ஒன்பது. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் சி நவம்பர் இருபத்தி ஆறு. இரண்டாவது வினா, அரசியலமைப்பு சட்டத்தை எந்த ஆண்டு அரசியல் நிர்ணய சபை ஏற்றுக்கொண்டது? அரசியலமைப்பு சட்டத்தை எந்த ஆண்டு அரசியல் நிர்ணய சபை ஏற்றுக்கொண்டது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. மூன்றாவது வினா, மக்களாட்சியின் பிறப்பிடம் எந்த நாடு? Option A China, option B America, option C கிரேக்கம், ஆப்ஷன் டி ரோம். இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் சி கிரேக்கம். நாலாவது வினா, உலக மக்களாட்சி தினம் எந்த நாள் கடைபிடிக்கப்படுகிறது? ஆப்ஷன் ஏ செப்டம்பர் பதினஞ்சு, ஆப்ஷன் பி அக்டோபர் பதினஞ்சு, ஆப்ஷன் சி நவம்பர் பதினஞ்சு, ஆப்ஷன் டி டிசம்பர் பதினஞ்சு. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ செப்டம்பர் பதினஞ்சு உலக மக்களாட்சி தினமாக அனுசரிக்கப்படுகிறது. ஐந்தாவது வினா, தென்னிந்திய கூட்டமைப்பை சிவகங்கையில் யார் ஏற்படுத்தினார்கள்? Option A Marudhu Pandiyar, option B Veerapandiya Kattabomman, option C Gopala Naicker, option D Pulithevan. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ மருது பாண்டியர்கள். ஆறாவது வினா, டேஸ் ராமலிங்கரை தூது அனுப்பி கட்டபொம்மனை சரணடையுமாறு கேட்டுக்கொண்டார். ஆப்ஷன் ஏ வெல்லஸ்லி Prabhu, option B Dalhousie, option C S R Lushington, option D Bannerman. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் டி பானர்மன். பானர்மன் தான் ராமலிங்கரை தூது அனுப்பி கட்டபொம்மனை சரணடையுமாறு கேட்டுக்கொண்டார். ஏழாவது வினா, கொல்லிமலை அமைந்துள்ள மாவட்டம் எந்த மாவட்டம்? Option A Vellore, option B Erode, option C Namakkal, option D Salem. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் சி நாமக்கல். எட்டாவது வினா, பச்சை மலை அமைந்துள்ள மாவட்டம் dash. Option A Salem, option B Villupuram, option C Perambalur, option D Kanyakumari. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் சி பெரம்பலூர். பச்சைமலை எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளதுன்னா பெரம்பலூர். ஒன்பதாவது வினா, சட்டப்பிரிவு டேஸ் சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என உத்தரவாதம் அளிக்கிறது. ஆப்ஷன் ஏ பதினஞ்சு, ஆப்ஷன் பி இருபத்தி ஒன்று, ஆப்ஷன் சி பதினாலு, ஆப்ஷன் டி பதினேழு. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் சி பதினாலு.
பதினாலாவது சட்ட திருத்தம் தான் அனைவரும் சமம் என உத்தரவாதம் அளிக்கிறது. பத்தாவதுனா டேசாம் ஆண்டில் இந்தியாவில் முதல் பொது தேர்தல் நடைபெற்றது. அதாவது எந்த ஆண்டு இந்தியாவில் முதல் பொது தேர்தல் நடைபெற்றது? அதாவது சுதந்திர இந்தியாவில். ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு தான் இந்தியாவில் முதல் பொது தேர்தல் நடைபெற்றது. பதினோராவது நாள் உலகின் கூரை என்று அழைக்கப்படுவது டேஸ், அது எந்த நாடு? ஆப்ஷன் ஏ நேபாளம், option B China, option C Tibet, option D India. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் சி திபெத். பன்னிரெண்டாவது நாள் மிகப்பெரிய தீவு கூட்டம் dash. Option A Singapore, option B Indonesia, option C Malaysia, option D Japan. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் பி இந்தோனேசியா. மிகப்பெரிய தீவு கூட்டம் என்று அழைக்கப்படும் நாடு வந்து இந்தோனேசியா. பதிமூன்றாவது நாள் ஆசியாவின் மிக நீளமான ஆறு. ஆசியாவிலே மிக நீளமான ஆறு எந்த ஆறு? Option A Yangtze, option B Mekong, option C Sindhu, option D Irrawaddy. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ யாங்சி. இது சீனாவில் உள்ளது. பதினாலாவது பசாதி என்பது டேஸ் மதத்தின் வழிபாட்டு தலமாகும். ஆப்ஷன் ஏ புத்தம், ஆப்ஷன் பி சமணம், option C Hindu, option D Islam. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் பி சமணம். பசாதி என்பது சமண மதத்தின் வழிபாட்டு தலமாகும். பதினஞ்சாவதுனா இந்திய அரசால் டேஸ் மொழிகள் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இந்திய அரசால் எத்தனை மொழிகள் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது? ஆப்ஷன் ஏ இருபத்தி ஐந்து, ஆப்ஷன் பி பதினெட்டு, ஆப்ஷன் சி முப்பது, ஆப்ஷன் டி இருபத்தி ரெண்டு. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் டி இருபத்தி ரெண்டு மொழிகள் இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. பதினாறாவதுனா வேலூர் புரட்சி எப்போது வெடித்தது? வேலூர் புரட்சி எந்த ஆண்டு எந்த மாதம் வெடித்தது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எட்நூத்தி அஞ்சு மே இருபத்தி நாலு, ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்நூத்தி அஞ்சு ஜூலை பத்து, ஆப்ஷன் சி ஆயிரத்தி எட்நூத்தி ஆறு ஜூலை பத்து, ஆப்ஷன் டி ஆயிரத்தி எட்நூத்தி ஆறு செப்டம்பர் பத்து. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் சி ஆயிரத்தி எட்நூத்தி ஆறு ஜூலை பத்து தான் வேலூர் புரட்சி வெடித்தது. பதினேழாவது நாள் வேலூர் கோட்டையில் புதிய இராணுவ விதிமுறைகளை அறிமுகப்படுத்த காரணமாக இருந்த தலைமை தளபதி யார்? வேலூர் கோட்டையில் புதிய இராணுவ விதிமுறைகளை அறிமுகப்படுத்த காரணமாக இருந்த தலைமை தளபதி யார்? Option A colonel Fancourt, option B major Armstrong, option C sir John Cradock, option D colonel Agnew. இதற்கான சரியான பதில் option C sir John Cradock. அதே போல இந்த கர்னல் பென்கோர்ட் இவர் தான் வேலூர் புரட்சியில முதல் பலியானவர். ஸோ அது புக்கில் கொடுத்துருவாங்க, ஸோ அதெல்லாம் பேரை நான் வச்சுங்க. பதினெட்டாவதுனா வேலூர் புரட்சிக்கு பின் திப்பு சுல்தான் மகன்கள் எங்கு அனுப்பப்பட்டார்கள்? வேலூர் புரட்சிக்கு பின் திப்பு சுல்தானின் மகன்கள் எங்கு அனுப்பப்பட்டார்கள்? Option A Calcutta, option B Mumbai, option C Delhi, option D Mysore. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ கல்கத்தா.
பத்தொன்பதாவதுனா பாளையக்காரர் முறையை ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு, அதாவது பாளையக்காரர் முறை எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி ஐநூத்தி பத்தொன்பது, ஆப்ஷன் பி ஆயிரத்தி ஐநூத்தி இருபது, ஆப்ஷன் சி ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பது, ஆப்ஷன் டி ஆயிரத்தி ஐநூத்தி முப்பது. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் சி ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பது. பாளையக்காரர் முறை ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது. யாரால் ஏற்படுத்தப்பட்டதுன்னா விஸ்வநாத நாயக்கரால் ஏற்படுத்தப்பட்டது. இருபதாவதுனா பின்வரும் தமிழ்நாட்டு பாளையக்காரர்களுள் ஆங்கில ஆட்சியை எதிர்த்ததில் முன்னோடியானவர் யார்? Option A Pulithevan, option B Yusuf Khan, option C Kattabomman, option D Marudhu சகோதரர்கள். இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ பூலித்தேவன். இருபத்தி ஒன்றாவதுனா பஞ்சாப் மாநிலத்தின் புகழ்பெற்ற நடனம் எந்த நடனம்? பஞ்சாப் மாநிலத்தின் புகழ்பெற்ற நடனம் dash. Option A Bihu, option B Dandiya, option C Bhangra, option D Thumkal. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் சி பங்கரா. இருபத்தி ரெண்டாவது வினா, ஒரு சமூகத்தின் அடிப்படை அலகு டேஸ். ஒரு சமூகத்தின் அடிப்படை அலகு டேஸ். ஆப்ஷன் ஏ குடும்பம், ஆப்ஷன் பி கிராமம், ஆப்ஷன் சி நகரம், ஆப்ஷன் டி தனி மனிதன். இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ குடும்பம். இருபத்தி மூன்றாவது வினா, சுவாமி சத்தானந்தா என்பவர் யார்? ஆப்ஷன் ஏ சுவாமி விவேகானந்தரின் சீடர், ஆப்ஷன் பி இந்திய பிரம்ம சமாஜத்தில் பிளவை ஏற்படுத்தியவர், ஆப்ஷன் சி ஆரிய சமாஜத்தில் பிளவை ஏற்படுத்தியவர், ஆப்ஷன் டி சமத்துவ சமாஜத்தை நிறுவியவர். சுவாமி சத்தானந்தா என்பவர் யாருன்னா இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் பி ஆப்ஷன் சி ஆரிய சமாஜத்தில் பிளவை ஏற்படுத்தியவர் தான் சுவாமி சத்தானந்தா. இருபத்தி நாலாவது வினா, விதவை மறுமண சங்கத்தை ஏற்படுத்தியவர் யார்? விதவை மறுமண சங்கத்தை ஏற்படுத்தியவர் யார்? Option A M G Ranade, option B Debendranath Tagore, option C Jyotiba Phule, option D Ayyankali. இதற்கான சரியான பதில் option A M G Ranade. So அவர்தான் விதவை மறுமண சங்கத்தை ஏற்படுத்தியிருப்பார். இருபத்தி ஐந்தாவது வினா, சத்யார்த்த பிரகாஷ் என்னும் நூலை ஆசிரியர் யார்? Option A Dayananda Saraswati, option B Vaikunda Swami, option C Annie Besant, option D Swami Sadananda. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ தயானந்த சரஸ்வதி. சத்யார்த்த பிரகாஷ் என்னும் நூலின் ஆசிரியர் யாருன்னா தயானந்த சரஸ்வதி. கடைசி ஒரு வினா இருபத்தி ஆறாவது வினா, இதை லாஸ்ட் வினா, பொறுத்துக்க. இதை நீங்கள் பாஸ் பண்ணிட்டு பொறுமையாக அதை பாருங்க. இதுக்கான விடையை நம்ம பார்த்துடலாம். ஆப்ஷன் ஏ தான். மத்திய பிரதேசம் அதற்கான மாநிலத்துக்கான விழா எது? மத்திய பிரதேசம் தீபாவளி, ஹரியானா பைசாகி திருநாள், தமிழ்நாடு பொங்கல், கொல்கத்தா தசரா பண்டிகை. நண்பர்களே, இன்று நாம் வரலாறு, புவியியல், குடிமையியல் ஆகிய பாடத்திலிருந்து மிக முக்கிய இருபத்தி ஐந்து வினாக்கள் இன்று நாம் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை இதே போல ஒரு மற்றொரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறோம்.